தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சேலம் ஆத்தூர் தொகுதியில் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் போது பொதுமக்களிடம் எழுச்சி உரையாற்றி பேசினார். அப்போது பேசிய அவர், ஸ்ரீராமரின் குருவான வசிஷ்ட மகரிஷியின் பெயரிடப்பட்ட வசிஷ்ட நதிக்கரையில் அமைந்துள்ள புண்ணிய ஸ்தலமான சேரர் சோழர் ஆண்ட ஆத்தூர் தொகுதியில் என் மண் என் மக்கள் பயணம் மாற்றத்தை விரும்பும் பொதுமக்கள் சூழ வெகு சிறப்பாக நடந்தேறியது. வசிஷ்ட முனிவருக்கு சிவபெருமான் ஜோதி வடிவாக காட்சி தந்த காய நிர்மாலேஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கும் அற்புதமான பூமி. ஆத்தூர் அருகே உள்ள கோனேரிப்பட்டியில் முதலாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ரோமானிய நாணயங்கள் கிடைத்துள்ளன. தமிழக கடற்கரை பகுதியையும் மைசூரையும் இணைக்கும் வணிக பெருவழியில் ஆத்தூர் கணவாயும் ஒன்று. இந்திய தொல்லியல் அளவீட்டு நிறுவனத்தால் பாதுகாக்கப்பட்ட தொல்லியல் சின்னமாக அறிவிக்கப்பட்ட கோட்டைகளில் ஆத்தூர் கோட்டையும் ஒன்று. மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் சிலையை விட 6 அடி அதிகமான உலகிலேயே உயரமான 146 அடி உயரமுள்ள முத்துமலையில் முருகன் கோவில் அமைந்துள்ள தொகுதி. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் 2014ஆம் ஆண்டுக்கு முன்பை விட 2.5 மடங்கு அதிக நிதி கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகம் பெற்றுள்ளது. தமிழகத்தில் நெடுஞ்சாலைகளை அமைக்க கடந்த ஆட்சி வழங்கிய நிதியை விட 3 மடங்கு அதிக நிதி. தமிழகத்தில் ரயில்வே துறையை நவீனப்படுத்த கடந்த ஆட்சியை விட 2.5 மடங்கு அதிக நிதி என கடந்த 9 வருடங்களில் 10.76 லட்சம் கோடி ரூபாய் நமது மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கியுள்ளது என்றும், தமிழகத்திற்கு நமது பாரத பிரதமர் வழங்கிய 11 மருத்துவக் கல்லூரிகளில் ஒன்று கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியில் உள்ளது. 63,828 பேருக்கு பிரதமரின் வீடு திட்டம் மூலமாக 4,49,00,970 வீடுகளில் குழாயில் குடிநீர், 3,01,532 வீடுகளில் இலவச கழிப்பறைகள், 1,78,408 பேருக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, 5 லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம், 1,20,539 பேருக்கு, 1,90,151 விவசாயிகளுக்கு வருடம் 6,000 ரூபாய், சேலம் மாவட்டத்திற்கு 6,682 கோடி ரூபாய் முத்ரா கடன் உதவி என மத்திய அரசின் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஆத்தூரை சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் 1000 கோடி ரூபாய்க்கு ஜவ்வரிசி மூலம் வர்த்தகம் நடைபெறுகிறது. புகழ்பெற்ற இந்த ஜவ்வரிசிக்கு பாரத பிரதமர் மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு மார்ச் 2023ஆம் ஆண்டு புவிசார் குறியீடு வழங்கியது. 2019ஆம் ஆண்டு மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் 351 மாசடைந்த நதிகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் முதலிடம் ஆத்தூர் தொகுதியில் உள்ள வசிஷ்ட நதி. தமிழகத்தில் உள்ள கூவம், அடையாறு, நொய்யல், தாமிரபரணி என்று ஒவ்வொரு நதியும் இன்று மாசுபட்ட நதிகளாக உள்ளன. இதனை சரி செய்ய திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
ஆத்தூரை சுற்றியுள்ள 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பாலம் இல்லாததால் வசிஷ்ட நதியில் தண்ணீரில் இறங்கி ஆற்றை கடந்து சென்று வருகின்றனர். வாகன ஓட்டிகள் ஆற்றை கடக்க சிரமப்படுவதோடு சில நேரங்களில் தண்ணீரில் சிக்கி அவதிக்குள்ளாகின்றனர். இங்கு ஒரு பாலம் அமைக்க திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்தார். திமுக அமைச்சர் பொன்முடிக்கு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக 5 இடங்களில் செம்மண் எடுக்க உரிமம் வழங்கிய தொடர்பாக அவர் மீதும் அவரது மகனான கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கௌதம் சிகாமணி மீதும் அமலாக்கத்துறை விசாரணை நடந்து வருகிறது. இதுதான் திராவிட மாடல் என்று அவர் தெரிவித்தார். மேலும் தமிழகம் முழுவதும் தொடர்ந்து மக்கள் விரோத செயல்பாடுகளை மேற்கொள்ளும் திமுக கூட்டணியை முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டும். வரும் 2024 பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 3வது முறையாக பிரதமர் பொறுப்பேற்க தமிழகமும் பெரும் பங்கு வகிக்க வேண்டும் என அவர் பேசினார்.